ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், thala dhoni பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீக்ரெட்டாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் அதை வந்து நிறைவேற்ற முடியாமல் வந்து போயிருக்கு. கேப்டனாக பதவி ஏற்றுக்கிட்ட அஞ்சு நிமிஷத்துலேயே வாழ்த்து சொன்ன சூரியகுமார் யாதவ் நாலு மாசமா ஏன் வந்து அமைதி காத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி ஒன்று வந்து உண்டாகுது. சேப்பாக்கத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து தோத்துக்கிட்டே தான் வந்திருக்காங்க. இந்த முறையும் வந்து அந்த வரலாறு வந்து தொடருமா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். என்றைக்குமே தோனி பிராவோ இவங்களுக்குள்ள வந்து கடுமையான போட்டி, நகைச்சுவை, ஃபன்னு எல்லாமே வந்திருக்கும். அந்த மாதிரி வந்து பிராவோ பால் போட சொல்லி thala dhoni சிக்ஸ் அடிச்சு செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா தோனி வந்து சீக்கிரட்டாக வந்து கேப்டனை வந்து அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிளான்ல வந்து இருந்திருக்காரு. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் கேமுக்கு டாஸ் போட போகிறப்ப தோனி வந்து போகாமல் ருதுராஜ் கெய்க்வாட்டை வந்து அனுப்பி விட்டுட்டு அதன் மூலமாக புதிய கேப்டன் வந்து ருதுராஜ் கெய்க்வாட் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணலாம், ஃபேன்ஸுக்கு வந்து சர்ப்ரைஸாக அந்த விஷயத்தை வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் thala dhoni வந்து பிளான் பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து அவருடைய துரதிருஷ்டம் அப்படி வந்து பண்ண முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இப்போ ஐபிஎல் தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லா டீம் கேப்டன்களும் வந்து ட்ராஃபி வச்சு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த ஃபோட்டோ ஷூட்டில் போயிட்டு thala dhoni வந்து கலந்துக்கிட்டு அடுத்த நாள் வந்து கேமில் ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்து அனுப்பி வச்சா அது வந்து தப்பாக போயிடும் அப்படிங்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து பண்ண வேணாம், இது முறை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சீக்கிரட்டை ரிவீல் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தோனி வந்து ருத்ராஜ் தான் புதிய கேப்டன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே சிஇஓ கூட பார்த்தீங்கன்னா எனக்கே அந்த நிமிஷம் தான்ப்பா தெரியும், தோனி சடனாக எடுத்த முடிவு தான், அவருடைய முடிவுக்கு நாங்கள் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரும் வந்து பேசியிருக்காரு. அடுத்தது சிஎஸ்கே அணியினுடைய கேப்டனா ருதுராஜ் கெய்க்வாட் வந்த உடனே அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சூரியகுமார் யாதவ் வந்து என்ன போஸ்ட் பண்ணியிருப்பார் சோசியல் மீடியாவில் அப்படின்னா, நீ வந்து ஒரு பெரிய ஜாம்பவனோட இடத்த வந்து இடத்த வந்து நீ வந்து நிரப்ப போற, கண்டிப்பாக உன்னோட அமைதியின் மூலமாக சிஎஸ்கேவை அடுத்த கட்டத்துக்கு நீ கொண்டு போவ அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, லக்கும் வந்து உனக்கு வந்து கை கொடுக்கணும் நான் வந்து ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கை வந்து வாழ்த்து சொல்லி வந்து போட்டிருக்காரு. இதில் ருத்ராஜ் புது கேப்டனாக வந்திருக்காரு, யங் பிளேயரு, சூரியகுமார் யாதவ் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. பட் பிரச்சனை என்ன அப்படின்னா அதே mumbai indians அணியினுடைய கேப்டனா hardik pandya வை போட்டு நாலு மாதம் ஆகுது. அப்படி இருக்கிறப்ப நாலு மாசமா பாண்டியாவுக்கு ஒரு வாழ்த்து ஒரு விஷ் கூட சூரியகுமார் யாதவ் வந்து பண்ணலை. இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா ரோஹித் தலைமையில் ஆடுறதுக்கு தான் சூரியகுமார் யாதவ் வந்து ஆசைப்படுறாரு. mumbai indians அணி வந்து கேப்டனை மாத்துனது நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல. அதுல ஒருத்தரும் வந்து சூரியகுமார் யாதவ் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சேப்பாக்கம் கிரவுண்ட் அப்படிங்கிறது என்னைக்குமே வந்து ஆர்சிபிக்கு கடுமையான சவால் கொடுக்கக்கூடிய ஒரு கிரவுண்டாக தான் வந்து இருந்திருக்கு. இங்கே வந்து ஸ்பின் வந்து நல்லாவே வந்து எடுக்கும். அதே நேரம் ஆர்சிபி அணிக்கிட்ட சஹால் இருந்த வரைக்கும் ஓரளவு ஸ்பின் வந்து நல்லா இருந்துச்சு. சஹால் வெளில போனதுக்கு பிறகு இப்போ ஸ்பின்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப தடுமாறி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த போட்டியில் சேப்பாக்கத்தில் நடந்த சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் இடையான கேம்ல தான் ஆர்சிபி வந்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சேப்பாக்கம் கிரவுண்டில் சிஎஸ்கேவும் ஆர்சிபி மோதுனாங்க அப்படின்னா இப்போ வரைக்குமே அவங்களால வந்து ஜெயிக்க முடியல. ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமா தொடர்ந்து சிஎஸ்கே கிட்ட தோத்துக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அந்த ஒரு மோசமான வரலாறு இப்போ வந்து மாறுமா? இந்த மாதிரி டீம் ஆர்சிபி வந்து செம செட்டிலாக வந்திருக்காங்க. சிஎஸ்கேவும் குறைச்சி மதிப்பிட முடியாது. ருதுராஜ் கெய்க்வாட் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க டீம் வந்து செம வெயிட்டா இருக்கு, அதனால எனக்கு அந்த அளவுக்கு ப்ரெஷர்லாம் இருக்காதுன்னு நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப கோலி ஜெயிப்பாரா தோனி ஜெயிப்பாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்தா வந்து பார்க்கணும். ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே தோனி பிராவோ இவங்களுக்குள்ள வந்து செல்ல செல்ல சண்டைகள், குறும்புத்தனங்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டு பேரும் வந்து ஒன்றா ஆடினப்ப இப்போ பிராவோ பார்த்தீங்கன்னா ஒரு கோச் லெவலுக்கு வந்து போயிட்டாரு. அந்த மாதிரி சூழல்ல இன்னமும் அவரால் வந்து பால் போட முடியும், ஃபிட்டாக தான் வந்து இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப பிராவோ வந்து thala dhoni வந்து பால் போட சொல்லியிருக்காரு. அவருடைய பால்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸையும் வந்து தோனி வந்து பறக்க விட்டுருக்காரு. இப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த சீசன்களில் பழசுல நம்ம வந்து தோனியும் பிராவும் வந்து ரன்னிங் ரேஸ்லாம் போய் யார் வேகமாக ஓடுறோம் ஓடுறதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிலாம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த முறை வந்து பிராவோ ஓவரில் thala dhoni பிரம்மாண்ட ஒரு சிக்ஸை வந்து அடிச்சுட்டு அதை பயங்கரமாக செலிப்ரேட்டும் பண்ணியிருக்காரு. ஜென்ரலாக ஒரு ஃபைனல் மேட்ச்சில் ஒரு சிக்ஸ் அடிச்சாலே அதை இந்த அளவுக்கு தோனி செலிப்ரேட் பண்ண மாட்டார். சும்மா நார்மலாக ப்ராக்டிஸில் வந்து பிராவோ ஓவரில் சிக்ஸ் அடிச்சுட்டு செம்மையாக பார்த்தீங்கன்னா தோனி வந்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பாரு. நன்றி.